Hi everyone, welcome back to Annai Nursery Garden Mannargudi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தென்னை ரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா குட்டை நெட்டை தென்னை ரகங்க. இது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, குட்டை மரம் மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக மூணாவது வருஷமும் காய்ச்சிரும், நெட்டை மரம் மாதிரி லைஃபும் வந்துடும் உங்களுக்கு, ரொம்ப காலத்துக்கு நின்று காய்க்கும். இது வந்து வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 250லேருந்து 300 காய் வரைக்கும் காய்க்குங்க. ஒரு நட்டதுலேருந்து ஒரு 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ளேயே காய் வந்துடும். எல்லா மண்ணுக்குமே கொஞ்சம் நல்லா வளருங்க. கொஞ்சம் அடர்களிமண்ணாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்கும். அது எந்த ரகத்தை நீங்கள் போட்டிங்கனாலும் அடர்களிமண்னா அதில் கொஞ்சம் வித்தியாசம் வரும். மற்றபடி மண் லூஸ் மண், மற்ற சாஃப்டாக தான் இருக்குது செம்மண், எல்லா மண்ணுக்கும் நல்லா வரும். வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 250லேருந்து 300 காய் வரைக்கும் காய்க்கக்கூடிய திறன் கொண்டது. இந்த செடி வேணும்னா நம்ம நர்சரியில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க Annai Nursery Garden Mannargudi யில் இருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம். இல்லை வெளியூரில் உள்ளவங்க வாட்ஸ்அப் ஆர்டர் தான் ப்ளேஸ் பண்ணி வாங்க முடியும்னா அப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம ஒரு செடி வாங்கினாலும் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்க முடியும். எம்எஸ்எஸ் இல்லைனா A1 எதுலையாச்சும் ஒரு பார்சல் சர்வீஸ் மூலமாக நம்ம வந்து டெலிவரி கொடுக்க முடியும். வேணுங்கிறவங்க நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. எல்லாமே சூப்பரான செடிங்க, எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியான செடி தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.